வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி பாக்கியாவுக்கு கொடுக்கும் தண்டனை என்று நினைத்து ஈஸ்வரியை தன்னுடன் அழைத்து வந்துவிட்டார். ஈஸ்வரி வந்தது பிடிக்கவில்லை என்றாலும் கோபிக்காக ராதிகா அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறார். ஆனால் ராதிகாவின் அம்மா ஈஸ்வரி இன்னும் 2 நாளில் துண்டை காணும் துணியை காணும் என்று ஓட வைக்கிறேன் என்று சவால் விட்டிருக்கிறார். அதன்படி இந்த இரண்டு பாட்டிகளுக்கும் இடையே இனி ஒவ்வொரு நாளும் போர்க்களமாகத்தான் இருக்க போகின்றது. ஆனால் இவர்களுக்கு இடையில கோபி மற்றும் ராதிகா மாட்டிக்கொண்டு முழிக்கப் போகிறார்கள். அதாவது இது என்னுடைய மகன் வீடு என்று ஈஸ்வரி ஓவராக அராஜகம் பண்ணுகிறார். சும்மாவே ஈஸ்வரி பாக்கியாவை குறை சொல்லிக் கொண்டிருப்பார். அப்படிப்பட்டவர் ராதிகாவை மட்டும் சும்மாவா விட்டு வைப்பார்? அவஸ்தப்படும் அளவுக்கு ராதிகாவுக்கு ஓவர் டார்ச்சர் கொடுக்கிறார். போதாததுக்கு ராதிகாவின் அம்மாவையும் விட்டு வைப்பதாக இல்லை. அதிலும் தனக்கு தனி ரூம் வேண்டும் என்று மீதம் இருக்க ஒரு ரூமை எடுத்துக்கொண்டார். இதனால் ராதிகாவின் அம்மா தூங்குவதற்கு இடமில்லாமல் தவிக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஈஸ்வரி ஜம்பமாக கால் மேல காலை போட்டு உட்கார்ந்து ராதிகாவையும் அவருடைய அம்மாவையும் வேலைக்காரி போல் வேலை வாங்குகிறார். கோபியிடம் தனக்கு எதுவுமே இவர்கள் தர மாட்டார்கள் என்று கம்ப்ளைண்ட் பண்ணி ஓவர் சென்டிமெண்ட் காட்டுகிறார். இதை பார்த்த கோபி ராதிகாவிடம் அம்மாவுக்கு தேவையான அனைத்தையும் நீதான் இருந்து பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார். பிறகு கோபி போனதும் ராதிகாவையும் அவருடைய அம்மாவையும் வச்சு செய்கிறார்.
இங்கே ஈஸ்வரி படுத்துற பாட்டை தாங்க முடியாமல் கோபிக்கு டார்ச்சர் கொடுக்க போகிறார் ராதிகா. பாக்கியாவிடமிருந்து அம்மாவை பிரித்து கொண்டு வந்தால் ரொம்பவே கஷ்டப்படுவார் என்று பாக்கியாவுக்கு ஆப்பு வைக்கலாம் என நினைத்த கோபி கடைசியில் அவருக்கே ஆப்பாக முடிந்துவிட்டது. இனிதான் ஈஸ்வரியின் ஆட்டம் ஆரம்பம் என்பதற்கு எல்லாத்தையும் ஆட்டி படைக்க போகிறார். அத்துடன் ராதிகா அம்மாவும் எந்த விதத்திலும் குறைஞ்சவங்க இல்லை என்று சொல்லுவதற்கு ஏற்ப ஈஸ்வரி இவரிடம் மாட்டிக்கொண்டு சின்ன பின்னமாக போகிறார். கடைசியில பாக்கியாவின் அருமை புரிந்து கொண்டு பாக்கியாவிடம் தஞ்சமடைய போகிறார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.